விட்டமின் பி ரிச் ஃபுட்டு எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓரல் ஹைஜீன் நல்லா இருக்கும். வாய்ப்புண் அடிக்கடி வருதுன்னு சொல்கிற குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அவங்களுக்குமே வந்து இப்போ நான் சொல்கிற ஃபுட்ஸ் எல்லாம் ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவுமே நம்ம தவிர்த்துட முடியும். ஏன்னா வாய்ப்புண்ணை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் வந்தால் அது அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் பி வந்து டெஃபிஷியன்சி தான். ஸோ இதில் என்ன விட்டமின் பி ரிச் ஃபுட்டு என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட பீன்ஸு, நம்மளோட காய்கறிகள், இதில் மெயினாக மணத்தக்காளி கீரை, அப்புறமா நம்மளோட தேங்காய் பால் இல்லை மோர். நம்ம குழந்தைங்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு அடிக்கடி வந்து வாய்ப்புண் வருதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மோர் ரெகுலராக அவங்களுக்கு நீங்கள் மத்தியான நேரத்தில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த வாய்ப்புண் வரதை நம்மளால் தடுக்க முடியும். ஸோ இதுதான் proper way of oral hygiene maintain பண்ணுறது. இது நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு வந்தாலே போதும், நிறைய பிரச்சனைகளை நம்மளால் தவிர்க்க முடியும். இந்த மாதிரி ரெகுலராக ஹெல்த் அப்டேட்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.